ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் லாங் வீடியோ தான் போட போகிறேன். ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டு. எல்லோரும் லாங் வீடியோவே போடலைன்னீங்க, அதனால் லாங் வீடியோ போட போகிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய ஈவினிங் என்ன வேலைன்னு பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை டீயை போட்டுட்டு அடுத்து சாமி கும்பிடுவோம். வாங்க பார்ப்போம். டீ ரெடி ஆயிடுச்சு, வாங்க டீயை குடிப்போம். இப்போ வந்து விளக்கு போடுறதுக்கு உள்ள வேலையை தான் பார்க்க போகிறோம். விளக்கெல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. இன்றைக்கி கடைசி வெள்ளிக்கிழமை, அதனால் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து விளக்கு வந்து நான் பொடி வச்சே தேய்க்கல, சிரட்டை வச்சு சாம்பிராணி போடுவோம்ல, அது வச்சு தான் இன்றைக்கி தேய்ச்சேன். வேறு பொடி இல்லை, சரி போய் உடனே வாங்க முடியாதுன்றதுக்காக அவசரத்துக்கு அதை வச்சு தேய்ச்சிட்டேன். இனிமேல் தான் பூ கட்ட போகிறேன். பூவை கட்டிட்டு அதுக்கப்புறம் விளக்க வச்சு விளக்குக்கு ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றது தான் வேலை. எல்லோரும் கேட்டாங்க, இந்த மஞ்சள் பொடியும் உப்பும் எதுக்கு அதே இடத்துல இருக்கே, டெய்லி அங்கேயே தான் இருக்குமான்னு கேட்டாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் பொடியும் உப்பும் வாங்குவேன். அதை வந்து பழசை எடுத்துட்டு புதுசு வைப்பேன். வெள்ளிக்கிழமை எது வச்சு கும்பிட்றனோ இல்லையோ மஞ்சளும் உப்பும் வச்சு கும்பிடுவேன். அதை அப்படியே பழகிட்டேன், அதனால வந்து அதை வச்சு கும்பிட்டுக்குவேன். இந்த விளக்கு நான் வந்து சிரட்டை எரிச்ச பொடியை வச்சு தேய்ச்சேன். எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நல்லா தேய்ச்சிருக்கேன்னா அந்த பொடியை வச்சு எப்படி தேய்ச்சிருக்கேன்னு சொல்லுங்கள். பொடி இல்லாதனால நான் அதை வச்சு தேய்ச்சேன். வாங்க பூவை கட்டுவோம். பூ இனிமேல் தான் கட்டணும், வாங்க கட்டுவோம். நைட்டு சாப்பாடு சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து நைட்டு சாப்பாடு வந்து தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். தோசை ஊற்றிட்டு ஒரு அடுப்பில் வந்து வெண்பொங்கல் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க வாரேன். இப்போ விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. நாளையிலேருந்து பசங்க ஃபுல்லாக எல்லோரும் குரூப் 2 எக்ஸாம் போட்டாங்க, எழுத போகிறாங்க. அதனால் நாளையிலேருந்து வேலை கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நாளைக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க போகிறோன்னா, வேலை இல்லைன்ட்டு வீடெல்லாம் தொடச்சி எடுக்க போகிறோம். டைல்ஸ்லாம் அழுக்காக இருக்கா, ஒட்டடை அடித்து இந்த ஜன்னல்லாம் தொடச்சி ஃப்ரிட்ஜெல்லாம் தொடச்சி வீடாக்கா நீட்டாக செட் பண்ணிடணும். ஒரு வாரம் பசங்க ஃபுல்லாக போயிட்டு குரூப் 2 எக்ஸாம் எழுதிட்டு வருவாங்க. எழுதிட்டு வர வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இருந்தாலும் சமைக்கிற வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சாருங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கப்புறம் நிறைய கேப் இருக்கும்ல, அதில் நம்ம வந்து சின்ன சின்ன வேலைகள் பீரோ எடுக்கிறதெல்லாம் பார்ப்போம். ஒவ்வொரு வீடியோவாக போடுவோம் ஒரு வாரத்தில். அடுத்து தோசை இன்னும் ஊற்ற வேண்டியது இருக்குது, ஊற்றிட்டே முடிப்போம். வாங்க தோசை ஊற்றிட்டு இருக்கோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இது நான் வந்து எல்லாருமே வேலை பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாகவே பாருங்கள். அதாவது இந்த 2 நாளைக்கு முன்னாடி குழம்புக்குள்ளே கையை கரண்டியை விடுறேன்னு கையை விட்டுட்டேன். கையை பாருங்கள் எப்படி இருக்குது. இது மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க, பார்த்தே வேலை பாருங்கள். இந்த விரல் இந்த கை ஃபுல்லாக விட்டுட்டேன், கையை கரண்டியை விடுறேன்னு கையை விட்டுட்டேன். அதனால் யாருமே பார்த்து வேலை பாருங்கள், அவசர அவசரமாக பார்க்காதீங்க தயவுசெய்து. இது மாதிரி யாருக்காக வேணாம். கையிலையும் பட்டு கால்லையும் கொட்டிட்டு காலை காமிக்க விரும்பலை. அதனால் வேலை பார்க்கும்போது எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே எல்லாருமே என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தே வேலை பாருங்கள். அப்புறம் என்னோடய சேனலை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்குவோம். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு எல்லாமே. சாம்பார், வெண்பொங்கல், தோசை, தேங்காய் சட்னி ரெடி ஆகிட்டு. அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.